உங்களுக்கு வாக்குத்தத்தம் வந்துருச்சுன்னா சிலதெல்லாம் நீங்க உரிமையா கேட்கணும், அது உங்களுக்கானது. சிலர்லாம் நம்மளை டிஸ்கரேஜ் பண்றதுக்குன்னே 4 பேர் வருவாங்க. நீங்க அவங்கள்ட்ட விசுவாசத்தை பேசி பாருங்க. ஏதாவது ஆண்டவர் எங்களுக்கு வீடு தரேன்னு சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, பிரதர் ஸ்கூல் ஃபீஸ் கட்டிட்டீங்களாமா? இப்போ ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறது கடன் கேட்டிருக்கிறாரு, கர்த்தர் என்ன கொடுக்குறாராமா? நான் சொல்றேன், அந்த மாதிரி நேரத்துல இன்னும் சத்தமா சொல்லணும், பெரிய வீடா கர்த்தர் கொடுக்க போறாரு. சிலருக்குலாம் அப்பப்ப லைட் எரியும், அப்படிதான் கை தட்டுவாங்க. எப்பெல்லாம் என் ப்ராமிஸை கிளைம் பண்றனோ அப்ப யாரோ ஒருத்தர் என்னை அடக்குறாங்க. அது என்னமா இருக்கலாம், பிசாசா இருக்கலாம், சூழ்நிலையா இருக்கலாம், மனுஷனா இருக்கலாம், சில நேரத்துல மதமா கூட இருக்கலாம். It stops me. நீ என்ன ஓவரா ஜெபம் பண்ண ஆரம்பிச்சு, நான் ரொம்ப நெருங்கிட்டியோ இப்படிலாம் பேசுவாங்க. நான் சொல்றேன், இந்த மாதிரி சத்தம்லாம் உங்க காதுல கேட்கும்போது அவங்க சத்தம் கேட்காத மாதிரி உங்க சத்தம் பெருசாகி உங்க காதுலயே உங்க சத்தம் கேட்கணும். அவருடைய தழும்புகளால் நான் குணமாகிறேன். எப்பவுமே தலைவர்கிட்ட பிரச்சனை இருக்காது, தலைவர் கூட இருக்கவங்க தான் பிரச்சனை இருக்கும். மேல இருக்கவன் நல்லா தான் இருப்பான். இந்த கீழே இருக்கவங்க தான் என்ன பண்ணுவாங்கன்னா பயங்கரம், அவங்க பர்ஃபார்மன்ஸ்லாம் பயங்கரமா இருக்கும். சார் ரொம்ப பிஸிமா, அவர் ஃப்ரீயாக தான் இருப்பார். எல்லா இடத்துலையும் இவங்க ஒரு பிரச்சனை கொடுக்குறவங்க தான். குழந்தைங்கள்லாம் கூட்டிட்டு பெற்றோர்கள் ஆசையை இயேசு கை வைக்க மாட்டாரான்னா அங்கேயே ஸ்டாப் பண்ணு, அவர் ரொம்ப பிஸி. இயேசு சொன்ன நீ தள்ளு, அவங்கள வர சொல், பிள்ளைகளெல்லாம் வர சொல். இந்த கூட இருக்கவங்க எப்பவுமே என்ன நினச்சிக்குவாங்கன்னா, நாங்கள்லாம் ஜீசஸ்க்கு ரொம்ப க்ளோஸ், நாங்கள் எப்போ வேணா போகலாம், நீங்களாம். இன்னைக்கும் நிறைய பேர் அப்படித்தான், நாங்கள் ஜெபம் பண்ணால் கேட்பாரு, come to me, no come to Jesus. இன்னைக்கும் நிறைய பேர் நான் ஜெபம் பண்ணால் நடக்கும், நான் சொல்லிட்டு நீங்கள் ஜெபம் பண்ணாலே நடக்கும். நான் சொல்கிறேன், நான் ஆண்டவர்கிட்ட எவ்வளோ க்ளோஸாக இருக்கிறேனோ அதை விட நீங்கள் ரொம்ப க்ளோஸாக இருக்கிறீங்க, ஆண்டவர் உங்களுக்கு ரொம்ப க்ளோஸாக இருக்கிறாருங்கிறேன். There is no mediator. இன்னைக்கு மத்தியஸ்தனே தேவை கிடையாது, ஒரே மத்தியஸ்தன், that is Jesus. You don't need a mediator to தேவனிடத்தில் வருகிறதுக்கு உங்களுக்கு ஒரு மத்தியஸ்தன் தேவையே கிடையாது, உங்களுக்கு ஒரு பிரிட்ஜ் தேவையே கிடையாது. ஜீசஸ் தான் அந்த கேப்பை ஃபில் பண்ணார். இன்னைக்கும் சில வசனங்கள் வச்சிருக்கிறோம், எப்படி தெரியுமா? திறப்புல நிக்கிறதுக்கு ஒரு மனுஷனை தேடினேன் ஒருவனையும். திறப்புன்னா என்னங்க? பாத்தீங்களா? இதே தெரியாம தான் இத்தனை நாள் இந்த வசனத்தை கேட்டு ஆமேன் ஆமேன் இருக்கிறீங்க. இதுதான் பிரச்சனையே. திறப்புனா என்னன்னே தெரியாம, திறப்புனா என்னது? வாசல் கிடையாது, கேப்பு. திறப்புனா கேப்பு. கேப்ல நிக்கிறதுக்கு ஒரு ஆளு, மனுஷனுக்கும் தேவனுக்கும் கேப் ஆயிருச்சுங்க. இந்த கேப்ல நிக்கிறதுக்கு ஒரு ஆள் தேவைப்பட்டுச்சு. நான் சொல்றேன், இயேசுவே அடைச்சிட்டாரு, அப்புறம் எங்க கேப் இருக்குது? இப்ப நான் கேப்பே இல்லைங்கிறேன். அந்த கேப்பை ஒரு மனுஷனை தானே தின்னாரு. அப்ப நான் கேட்கிறேன், என்ன ஒருத்தர் கூட அங்க நிக்கலையா என்ன? அந்த ஒருத்தர் யாருன்னா இயேசுங்கிறேன். இயேசுவே கேப் அடைச்சதுக்கு அப்புறம் இப்ப கேப்பே கிடையாது. Come to Jesus. என்னிடத்தில் வந்தா நீ யார்கிட்ட வந்த மாதிரி? அவர் தான் சொல்றாரு, என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவின் இடத்தில். அப்ப எங்கிட்ட வந்தாலே நான் கனெக்ட் பண்ணி விட்டுருவேன். So miss understanding of scripture, இதுதான் பிரச்சனை.
எனக்கு இரங்கும்னு என்ன பண்றான்? இன்னும் உரத்த சத்தமா கூப்பிட்டோன்னா கூட இருக்கவங்க சொல்றாங்க, நோ நோ, அவர் பிஸி, அவருக்கு ஒரு அஜெண்டா இருக்கு, அவர் ஒரு மீட்டிங் போயிட்டு இருக்கிறார், அவர் ஒரு வேலையா போயிட்டு இருக்கிறார், அவர் வேகமா போயிட்டு இருக்கார், டிஸ்டர்ப் பண்ணாதன்னு சொன்னானே இவன் என்ன பண்றானா, முன்னிலும் அதிக சத்தமாய் கூப்பிடுறான், தாவீதின் குமாரனே எனக்கு. யோசிச்சு பாருங்க, இப்ப இயேசு எங்க இருக்காருன்னு அவனுக்கு தெரியுமா? ஏங்க அவர் வந்துட்டாரா, போயிட்டாரா, வரப்போறாரா, ஒண்ணுமே தெரியாது. அவனுக்கு ஆசையெல்லாம் என்ன தெரியுமா? இந்த சத்தம் அவர் காதுல விழுந்தா போதும். அவர் எங்க இருக்காருன்னு எனக்கு தெரியாது சார், என்ன அதட்டுறாங்க, but I have recognised you as a son of David. நான் கண்டுபிடிச்சிட்டேன், இவர் தான் தாவீதின் குமாரன். இவன் கவனத்தை ஈர்ப்பதற்காக அவர்கிட்ட பேசல, பரிதாபத்தை சம்பாதிக்கிறதுக்காக பேசல, உரிமை குரலுக்கு எழுப்புகிறான். I need to be healed now. இப்போ நான் சுகமாயி ஆகணும், நீங்க மேசியானா என் கண்ணு இப்ப திறக்கப்படணும். உரிமையா கேட்கிறேன். நான் சொல்றேன், உங்களுக்கு வாக்குத்தத்தம் வந்துருச்சுன்னா சிலதெல்லாம் நீங்க உரிமையா கேட்கணும். That should happen. அது உங்களுக்கானது. Don't be disturbed by the situation. சிலர்லாம் நம்மளை டிஸ்கரேஜ் பண்றதுக்குன்னே 4 பேர் வருவாங்க. நீங்க அவங்கள்ட்ட விசுவாசத்தை பேசி பாருங்க. ஏதாவது ஆண்டவர் எங்களுக்கு வீடு தரேன்னு சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, பிரதர் ஸ்கூல் ஃபீஸ் கட்டிட்டீங்களாமா? இப்போ ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கு கடன் கேட்டிருக்கிறாரு, கர்த்தர் என்ன கொடுக்குறாராமா? நான் சொல்றேன், அந்த மாதிரி நேரத்துல இன்னும் சத்தமா சொல்லணும், பெரிய வீடா கர்த்தர் கொடுக்க போறாரு. ஆமா ஆமா, சிலருக்குலாம் அப்பப்ப லைட் எரியும், அப்படிதான் கை தட்டுவாங்க. எப்பெல்லாம் என் ப்ராமிஸை கிளைம் பண்றனோ அப்ப யாரோ ஒருத்தர் என்னை அடக்குறாங்க. அது எண்ணமா இருக்கலாம், பிசாசா இருக்கலாம், சூழ்நிலையா இருக்கலாம், மனுஷனா இருக்கலாம், சில நேரத்துல மதமா கூட இருக்கலாம். It stops me. நீ என்ன ஓவரா ஜெபம் பண்ண ஆரம்பிச்சிட்ட, நான் ரொம்ப நெருங்கிட்டியோ, இப்படிலாம் பேசுவாங்க. நான் சொல்றேன், இந்த மாதிரி சத்தம்லாம் உங்க காதுல கேட்கும்போது அவங்க சத்தம் கேட்காத மாதிரி உங்க சத்தம் பெருசாகி உங்க காதுலயே உங்க சத்தம் கேட்கணும். அவருடைய தழும்புகளால் நான் குணமாகிறேன். Sometimes you have to speak. Sometimes you have to speak. ஆமா.